Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காலை வேளை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் நம் ராஜாதி ராஜாவுக்கு கோடி நன்றிகளையும் சூத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் நம்மளுக்கு கொடுக்கிற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்தில் பொல்லாத கிரியை செய்கிறார் எல்லா பலவானையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால முந்தி கட்டி ஜெபிப்போம். கர்த்தர் இந்த காலை வேளையில் நம்மளுக்கு விடுதலை உண்டாக்கி தரப்போற கிருபைக்காக நன்றி சொல்லி சோத்தரிப்போம். இந்த நாளில் கொடுக்கிற வார்த்தை ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் ஆவியானவர் பேசுகிறார். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆள்கிறீர், உம்முடைய கரத்தில் சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரை மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். ஆமேன். கர்த்தர் இந்த காலவேளையில சொல்லுகிறார் என்ன அப்படின்னா, ஐஸ்வர்ய கனம் யார்கிட்ட இருந்து வரும்? கர்த்தர் இடத்துல இருந்து தான் வரும். மனுஷன் இடத்துல இருந்து வருங்கிறது கர்த்தர் அனுப்புனா மட்டும்தான் மனுஷன் இடத்துல இருந்து வரும். எல்லாவற்றையும் ஆளுகிறவர் யார்? அவரோட கரத்துல இருந்து தான் நம்மளுக்கு வரும். நம்மளை ஒருத்தர் மேன்மைப்படுத்துறதும் நம்மளை உயர்த்துகிறதும் கர்த்தர் ஒருவர் மட்டும்தான். மனிதரோ மற்றவங்களோ யாரும் உங்களை உயர்த்துறாரு மேன்மைப்படுத்துறாங்கன்னா அடுத்தது பின்னாடி உங்களுக்கு ஒரு அடி இருக்குன்னு மட்டும் நினைச்சுக்கொள்ளுங்க. அதே இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி கர்த்தரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கொடுத்து கர்த்தரோட ஐஸ்வர்யமும் கனமும் வருது அப்படின்னு சொன்னா அது நிரந்தரமா இருக்குங்க. அதை தான் ஆண்டவர் இந்த காலவேளையில உங்ககிட்ட சொல்லுகிறார். அவரோட கரத்துல வல்லமையும் மேன்மைப்படுத்துகிற எல்லா காரியமும் வரும்போது பலப்படுத்தி உம் அவரோட கரத்துல இருந்து உங்களுக்கு ஆகும் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த கால வேளையில கூட ஏசப்பா சொல்லுகிற வார்த்தை, எந்த கனமா இருந்தாலும் எல்லாமே அவரிடத்துல இருந்து வரணும். யார் உங்களை உயர்த்தினாலும் கர்த்தரிடத்துல இருந்து தான் உங்களை உயர்த்தணும். மனுஷன் இடத்துல இருந்து எந்த பெருமை பாராட்டுன்னு நம்ம வாங்கக்கூடாது. அப்பா நீங்க என்ன சொல்லுகிறீங்க, நீங்க கொடுத்தீங்க, யார் உங்களை மேன்மைப்படுத்தினாலும் ஏசப்பா உங்களுக்கு அந்த மகிமை உண்டாகட்டும் என்று சொல்லி நம்ம இந்த காலை வேளையில சொல்லுவாங்க. ஏசப்பா இந்த காலை வேளையில கூட தகப்பனே ராஜா எல்லா கனம் மகிமை உங்க ஒருவருக்கே நாங்க செலுத்துறோம் தகப்பனே. எங்களுக்கு எதுவுமே இல்லை தகப்பனே ராஜா, எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் நீங்க தகப்பனே, கொடுத்தது நீங்க, ஆசீர்வதிக்கிறது நீங்க, உங்க கரத்துல நாங்கள் பெற்றது உங்களுக்கு நாங்கள் விதைக்கக்கூடிய அந்த குணத்தை நீங்க உண்டாக்கி தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே ராஜா. எல்லா வல்லமையும் சத்துவத்தையும் அபிஷேகத்தையும் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள நீங்க இந்த காலவேளையில கட்டவிழ்த்து விடுகிற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த வார்த்தையின் பிரகாரம் தகப்பனே, நாங்கள் மனிதனைக்குள்ள தகப்பனே ராஜா, மனிதன் எங்களை மேன்மைப்படுத்தினாலும் அது என் தேவனுக்கே உண்டாகட்டும் என்று சொல்லக்கூடிய விசேஷ ஞானத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த காலை வேளையில நீர் கட்டவிழ்த்து விடுகிற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லி ஸ்தோத்திரிக்கிறோம் டாடி. உம்முடைய கிருபைக்குள்ள எல்லா காரியத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உங்கள் ஒருவருக்கே செலுத்துறோம். நாங்கள் சிறுக நீங்க பெருகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.